அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இந்த ரமலான் மாதம் பல்வேறு பழைய நினைவுகளை எல்லாம் கிளறி வெளியில் கொண்டு வந்து விடுகிறது. ஒரு காலம் இருந்தது, வீடுகளிலிருந்து ஊதுபத்தி வாசனை வரும். இன்றைக்கு குறிப்பாக ரமலானுடைய காலத்தில் பெரும்பாலான வீடுகளில் ஊதுபத்தி பற்ற வைத்து நறுமணம் வீடு முழுக்க சூழ்ந்திருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் குரானை ஓதி கொண்டிருப்பார்கள். அது ஒரு வசந்த காலம். இந்த ஊதுபத்தி பற்ற வைப்பது இது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டது, ஹராம் என்ற அளவில் பல பேர்கள் இந்த ஊதுபத்தியை வைத்திருக்கிறார்கள். அது பரக்கத்திற்காக வேண்டி பற்ற வைக்கும் பொழுதுதான் அது ஹராமே ஒழிய நறுமணம் கருதி அதை ஊதுபத்தி பயன்படுத்துவதனால் எந்த பிழையும் இல்லை. இன்றைய தலைமுறையினர் ஊதுபத்தியினுடைய வாசனையை நுகராத வெறும் ஸ்ப்ரேக்களை நுகரக்கூடிய தலைமுறையாக மாறிவிட்டார்கள். ரமலானினுடைய ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக், சிறு வயதாக இருக்கும் பொழுது எனக்கும் அந்த உணர்வு ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கும் அந்த உணர்வு நீங்கள் பெற்றிருப்பீர்கள். நோன்பு திறந்துட்டு வீட்டுக்குள்ளே போன உடனே உள்ளே இருந்து குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம், தாய் அம்மா குர்ஆன் ஓதி கொண்டிருப்பார்கள். அப்படியே பக்தி கமட, ஊதுபத்தியினுடைய நறுமணம் கமட பக்கத்தில் போய் உட்கார்ந்து தாயின் முகத்தை பார்ப்போம். தாய் புரிந்து கொள்வாள், என் மகன் வகையான பதார்த்தங்களை எதிர்பார்த்து பார்க்கிறான் என்று புரிந்து கொண்டு கிச்சனில் போய் ஒரு 4 மணிக்கு வீட்டிலே தயார் செய்த அந்த வடையை கொண்டு வந்து கொடுத்து அதை சாப்பிட்ட காலமெல்லாம் பொற்காலம். கடந்த காலத்தை நினைவு கூர்வோம், சுவாரஸ்யமாக வாழ்க்கையை கடத்துவோம். இறைவன் அருள் புரிவானாக.